ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி ரொம்பவும் ஒரு சூப்பர் அண்ட் பர்ஃபெக்டான இட்லி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதை பக்கத்துக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வேல்ஸ் குக்கிங்கில் ஒரு சூப்பரான இட்லி சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு, ஒரு கப் அளவு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. அரை கப் அளவு சிறுபருப்பு. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து கடையில் வாங்கின சாம்பார் பொடி தான். 2 பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு 10 போல் பூண்டு. ஸோ இது வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது மூடி போட்டு ஒரு 3 விசில் வந்து விட்டுடலாம். ஸோ பருப்பு வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது வந்து சட்டியில் போட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு வந்து சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஸோ ஒரு 8 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை. ஸோ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினா போதும். கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்க நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை வந்து ஊற்றியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி சாம்பாருக்காகவே நான் அரைச்சி வச்சுருக்க சாம்பார் பொடி தான். ஸோ பருப்பு இல்லாத சாம்பார் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அதில் வந்து இந்த சாம்பார் பொடியை வந்து எப்படி மேக் பண்ணுறதுன்ற ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதிலேருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு எடுத்து நம்ம போட்டுக்கலாம்.
ஸோ இது மாதிரி அரைச்ச sambar பொடியை வந்து இந்த இட்லி சாம்பார் கூட சேர்க்குறப்ப ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாவும் இல்லை காஞ்ச மிளகாவும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
சரி, போய் பண்ணு.
sambar வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கடலை மாவு வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். ஸோ sambar வந்து திக்காக இருந்ததுன்னா விட்டுருங்க. ஸோ கொஞ்சம் வந்து தண்ணியாக இருந்தது அப்படின்னா கடலை மாவு ஊற்றிக்கோங்க. ஸோ கடலை மாவு ஊற்றுறப்போ இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும் sambar. நான் இன்றைக்கி 2 ஸ்பூன் அளவு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா திக்காக கரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க கடலை மாவு வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு உடனே வந்து கலந்து விட்டுருங்க. ஸோ sambar வந்து இன்னும் நல்லா திக் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போவே நல்லா வாசனையாக வருது. நல்லா சூடாக இட்லி செஞ்சு இந்த sambar ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா 10 இட்லி கூட கடகடன்னு காலியாயிடும். அந்தளவுக்கு ஒரு டேஸ்டியான sambar தான் இது. ஸோ ஒரு 2 நிமிஷம் போல் சாம்பாரை கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சுவையான இட்லி சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள்லாம் எதுவும் சேர்க்காம வெங்காயம் தக்காளிலாம் வந்து கம்மியாக சேர்த்து ஒரு சூப்பரான மெத்தடில் வந்து sambar வச்சுருக்கோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூடான சுவையான idly sambar வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் இந்த சாம்பாரை வந்து மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.